அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ரமலானுடைய மாதத்திலே சவுதி அரேபியாவிலே இலவசமாக உம்ராவிற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அந்த அழைப்பிலே உம்ரா செய்வதற்கு பொருளாதார வசதி இருப்பவர்கள் கலந்து கொள்ளலாமா என்பதாக கேள்வி கேட்கிறார். இந்த கேள்விக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம்தான் பதிலாக அமைகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த பொருளை யாராவது கொடுத்தாலும் அந்த பொருளை குறித்து இரண்டு கேள்விகள் கேட்பார்கள். தனக்காக கொடுக்கப்பட்ட பொருள் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதா அல்லது தர்மமாக கொடுக்கப்பட்டதா என்பதாக இரண்டு கேள்விகள் கேட்பார்கள். கொடுத்தவர் தர்மத்தினுடைய சிந்தனையில் கொடுத்திருந்தால், தர்மம் என்ற எண்ணத்திலே கொடுத்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நிராகரித்து விடுவார்கள். கொடுத்தவர்கள் அன்பளிப்பு என்ற எண்ணத்திலே சிந்தனையிலே கொடுத்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்திலே நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். கொடுப்பவருடைய சிந்தனையை பொறுத்துதான் அமைந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் தர்ம பொருள் கூடாத ஒன்றாக இருக்கக்கூடிய காரணத்திற்காக அதை நிராகரித்து விடுவார்கள். யாராவது இதை நான் உங்களுக்கு தர்மமாக தருகிறேன் என்பதாக சொல்லிக் கொடுத்தால் அதை நிராகரித்து விடுவார்கள். கொடுப்பவர் இதை நான் உங்களுக்கு அன்பளிப்பு என்ற எண்ணத்தில் தான் தருகிறேன் என்பதாக சொன்னால் அந்த பொருளை பெற்றுக்கொள்வார்கள். அப்படி என்றால் சிந்தனை எப்படி இருக்கிறது, கொடுப்பவருடைய சிந்தனை எப்படி இருக்கிறது என்பதை கவனித்திருக்கிறார்கள். இதுதான் அவர் கேட்ட கேள்விக்கு பதிலாக அமைந்திருக்கிறது. இலவச உம்ராவிற்காக செலவழக்கூடிய அந்த சகோதரருடைய எண்ணத்தை நாம் பார்க்க வேண்டும். அந்த சகோதரர் இதை நான் அன்பளிப்பாக எல்லா மக்களுக்கும் செய்கிறேன் என்பதாக சொன்னால் அங்கு எல்லா மனிதர்களுமே ஒன்று கூடலாம். ஏழையும் ஒன்று கூடலாம், பணக்காரர்களும் ஒன்றுபடலாம். ஆனால் நான் இலவச உம்ராவை ஏழைகளுக்காக மட்டுமே நான் செலவழிக்கிறேன் என்பதாக செலவழிக்கக்கூடிய சகோதரர் சிந்தனையில் எண்ணத்தில் நினைத்தால் அதிலே வசதி உள்ளவர்கள் உம்ரா செய்ய முடியாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மமாக வந்த பொருளை நிராகரித்திருக்கிறார்கள், அன்பளிப்பாக வந்த பொருளை ஏற்றிருக்கிறார்கள். கொடுத்தவருடைய சிந்தனையை கவனித்து அந்த இடத்திலே நடந்திருக்கிறார்கள் என்பதாக சொன்னால் ஒரு சில விஷயங்கள் ஏழைகளுக்காக குறிப்பானது. அல்லாஹ் ரமலானுடைய நோன்பை விட்டவர்களுக்காக பரிகாரம் சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுகின்றான்: வ அலல்லதீன யுத்தீகூனஹு ஃபிதியத்துன்.
நோன்பை விட்டவர்கள் பரிகாரம் செய்வதற்கு ஆற்றல் பெற்றிருந்தால் துஆமு மிஸ்கீனின், ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கட்டும் என்பதாக அல்லாஹ் குறிப்பாக்கி சொல்லி காட்டுகிறான். அது ஏழையாக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் குறிப்பாக்கி சொல்லி காட்டுகின்றான். அப்ப ரமலானுடைய நோன்பை விட்டவர் பணக்காரர்களுக்கு உணவளிக்கக்கூடாது. பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதாக சொன்னால் ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு சில விஷயம் ஏழைகளுக்குத்தான் குறிப்பானது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு சகோதரர் திருமண நிகழ்ச்சியிலே எல்லா மனிதர்களுக்குமே உணவளிக்கிறார். அதிலே பணக்காரர்களும் இருப்பார்கள், ஏழையும் இருப்பார்கள். அந்த விருந்து அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய விருந்து என்ற ஒரு காரணத்திற்காக அந்த இடத்திலே பணக்காரர்களும் இருக்கிறார்கள். அன்பளிப்பு என்று வரும்போது எல்லா மனிதர்களும் ஒன்றுபடுகிறார்கள் அந்த இடத்திலே. ஆனால் தர்மம் என்பதாக வரும்போது அதிலே பணக்காரர்கள் சேரமாட்டார்கள். அப்படி என்றால் இலவச உம்ராவிற்கு செலவழிக்கக்கூடிய அந்த சகோதரருடைய எண்ணம், நான் ஏழைகளுக்காக மட்டுமே இதை செலவிடுகிறேன் என்பதாக சொன்னால் அந்த இலவச உம்ராவிலே செல்வந்தர்கள், அதாவது உம்ரா செய்வதற்கு பொருளாதார வசதி இருப்பவர்கள் அதிலே செல்ல முடியாது. அதே இலவச உம்ராவுக்கு செலவிடக்கூடிய சகோதரருடைய சிந்தனை இப்படி இருக்கிறது, நான் இதை அன்பளிப்பாக நான் செய்கிறேன் என்பதாக. அப்படி என்றால் ஏழைகளும் பணக்காரரும் அதிலே உம்ரா செய்யலாம். காரணம், செலவிடக்கூடிய அந்த சகோதரருடைய சிந்தனை நான் அன்பளிப்பாக என்ற ஒரு சிந்தனையை அவர் வைத்து விட்டார். அப்படி என்றால் செலவழிக்கக்கூடிய ஒரு சிந்தனையை பொறுத்து தான் இது அமைந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், ஹல் ஜஸாவுல் இஹ்சான் இல்லல் இஹ்சான், நன்மைக்கு நன்மையை தவிர வேற கூலி உண்டா என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே நன்மையான விஷயத்திலே செலவிட்டு நன்மையை பெறக்கூடிய நபர்களை குறித்து தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பளிப்பாக உம்ரா செய்பவர்களுக்கு அந்த செலவினங்களை செலவிட்டு அந்த செலவழிக்கூடிய சகோதரர் என்ன செய்கிறார்? நன்மையை பெற்றுக்கொள்கிறார். நான் அன்பளிப்பாக எல்லா சகோதரருக்கும் உம்ரா செய்வதற்கு அன்பளிப்பாக செலவிடுகிறேன் என்பதாக அந்த சகோதரர் செலவழிக்கும் போது நன்மையை கொண்டு நன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள். ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், நன்மைக்கு நன்மையை தவிர வேறு கூலி உண்டா என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றானே. இந்த உலகத்திலே நன்மையை கொண்டு நன்மையை சம்பாதிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஆகவே செலவழிக்கக்கூடியவருடைய சிந்தனையை பொறுத்துதான் நன்மை கிடைக்கும் என்பதை நாம் ஹதீஸிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உம்ரா செய்யக்கூடிய பாக்கிய நன்மையை எல்லா சகோதரர்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பானாக என்ற துவாவோடு என்னுடைய பயானை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.